வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கும்பம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கும்பம் ராசியின் கீழ் மூன்று முக்கிய நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. அவற்றில் அவிட்டம் நட்சத்திரத்தின் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் உங்கள் ராசியின் ஆரம்பத்தில் நிலை பெற்றுள்ளன. இந்த பாதங்களின் ஆதிதேவதைகள் அஷ்டவசுக்கள், பிரபஞ்சத்தின் 8 தெய்வீக சக்திகள், பொருள் மற்றும் ஆன்மீக வளத்தை அருளுபவர்கள். இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சிக்கான சிறப்பான காலமாக அமையும். தியானம், தானம், தர்மச் செயல்களில் ஈடுபடுவது மிகுந்த பலனை தரும். சதயம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் கும்பம் ராசியில் முழுமையாக அமைந்துள்ளன. இதன் ஆதிதேவதை வருணன், கடல் மற்றும் நீரின் அதிபதி, சத்தியம் மற்றும் நீதியின் காவலர். வருண பகவானின் அருள் மனதில் தூய்மை, சொற்களில் நேர்மை மற்றும் செயல்களில் சமநிலையை அளிக்கிறது. அவரை மனமாற போற்றி நீர்தானம், சத்திய விரதம் மற்றும் தர்மச் செயல்களில் ஈடுபடுவது இந்த மாதத்தில் உங்களுக்கு தெய்வீக அருளையும் பாதுகாப்பையும் அளிக்கும். இந்த நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் நீதி, சமநிலை மற்றும் ஆழ்ந்த சிந்தனைக்கான ஆற்றலை வழங்குகின்றன. இந்த மாதம் உண்மையை நிலைநிறுத்தும் முயற்சிகள் மற்றும் சமூக நலச் செயல்கள் சிறப்பாக அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்கள் உங்கள் ராசியின் இறுதிப் பகுதியில் அமைந்துள்ளன. இதன் ஆதிதேவதை அஜய் ஏகபா, பிரபஞ்சத்தின் நிலைத்தன்மையை குறிக்கும் தனித்துவமான தெய்வீக வடிவம், யாகங்கள் மற்றும் ஆன்மீக தீவிரத்திற்கான அடையாளம். அஜய் ஏகபாத் பகவானின் அருள் உளவியல் வலிமை, ஒருமுக திருப்பு மற்றும் உயர்ந்த இலக்குகளுக்கான உறுதியை அளிக்கிறது. அவரை பக்தியுடன் தியானித்து யாகங்கள், ஹோமங்கள் மற்றும் ஆன்மீக ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவது இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுமையான சிந்தனைகளையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தரும். செப்டம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் சூரிய பகவான் சிம்ம ராசியில் 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். 17ஆம் தேதி அன்று அவர் கன்னி ராசிக்கு மாறி 8ஆம் வீட்டில் நிலை பெறுகிறார். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஆழமான உணர்வுகளை எழுப்பும்.
புதன் பகவான் 16ஆம் தேதி அன்று சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகிறார். சுக்கிர பகவான் 15ஆம் தேதி அன்று கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறார். செவ்வாய் பகவான் 14ஆம் தேதி அன்று கன்னியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறி 9ஆம் வீட்டில் அமர்கிறார். குரு பகவான் மிதுன ராசியில் 5ஆம் வீட்டில் நிலையாக இருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில் மீன ராசியில் 2ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வக்ர நிலையில் 7ஆம் வீட்டில் சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். மாதத்தின் முதல் பாதியில் தொழில் விஷயங்களில் கூர்மையான கவனம் தேவைப்படும். சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் கூட்டாளிகளுடனான உறவுகளில் சமநிலை காக்க வேண்டும். புதன் பகவான் அதே இடத்தில் இருப்பதால் ஒப்பந்தங்களில் கவனமான அணுகுமுறை அவசியம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் 8ஆம் வீட்டுக்கு மாறுவதால் மறைவான வாய்ப்புகள் வெளிவரக்கூடும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் ஈடுபடுவோருக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமர்வதால் தொலைதூர இடங்களுடனான தொடர்புகள் வலுப்படும். குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பதால் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்கும் திறன் அதிகரிக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் 2ஆம் வீட்டில் இருப்பதால் செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம். உடல் நலத்தில் சமநிலை கொண்ட அணுகுமுறை தேவைப்படும். ராகு பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். அதே சமயம் கேது பகவான் வக்ர நிலையில் 7ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உடல் மனம் சமநிலையை பேணும் முயற்சிகள் அவசியம். சதயம் நட்சத்திரத்தின் ஆதிதேவதை வருண பகவானை மனமாரப் போற்றி நீர்தானம் மற்றும் சத்தியவிரதம் மேற்கொள்வது நன்மை பயக்கும். தியானம் மற்றும் மூச்சு பயிற்சிகள் உடல் மனம் இரண்டிற்கும் பலன் தரும். சூரிய பகவான் மாதத்தின் இரண்டாம் பாதியில் 8ஆம் வீட்டுக்கு மாறுவார். இதனால் நீண்டகால உடல் நல பிரச்சினைகள் இருந்தால் அவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஆதிதேவதை அஜ ஏகபாத் பகவானை தியானித்து யாகங்கள் அல்லது தீபாராதனையில் பங்கேற்பது ஆன்மீக வலிமையை அளிக்கும். தொடர்ச்சியான மருத்துவ பரிசோதனைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமர்வதால் உடல் உழைப்பு மற்றும் விளையாட்டு செயல்பாடுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இருப்பினும் அளவுக்கு மீறாமல் கவனமாக செயல்பட வேண்டும். குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மனநலம் நல்ல நிலையில் இருக்கும்.
மாதத்தின் முதல் பாதியில் குடும்ப உறவுகளில் சிறப்பான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவான் கடக ராசியில் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடனா சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடும். ஆனால் 15ஆம் தேதி அன்று அவர் சிம்ம ராசிக்கு மாறி 7ஆம் வீட்டில் அமரும்போது இந்த நிலைமை முழுமையாக மாறும். கேது பகவான் வக்ர நிலையில் 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருமண உறவுகளில் ஆன்மீக ரீதியான ஆழமான புரிதல் உருவாகும். கணவன் மனைவி இடையே பாரம்பரிய மதிப்புகளை மையமாக வைத்து உரையாடல்கள் நடக்கும். அதே நேரத்தில் ராகு பகவான் முதல் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பதால் சுய அடையாளத்தை நிலைநாட்டுவதில் கூடுதல் முயற்சி தேவைப்படும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் 8ஆம் வீட்டுக்கு மாறுவார்கள். இதனால் குடும்பத்தில் ஆழமான உணர்வுபூர்வமான தொடர்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைப்பதை உணரலாம். செவ்வாய் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் கன்னி ராசியில் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மறைவான சாத்தியங்களை ஆராயும் திறன் அதிகரிக்கும். 14ஆம் தேதி அன்று அவர் துலாம் ராசிக்கு மாறி 9ஆம் வீட்டில் நிலை பெறும்போது தொலைநோக்கு திட்டங்களுக்கான வாய்ப்புகள் வெளிப்படும். அதே நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் 5ஆம் வீட்டில் நிலையாக இருப்பதால் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனைகளுக்கான சிறப்பான காலம் இது. அறிவுசார் சொத்துக்கள், கல்வி சார்ந்த முதலீடுகள், புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்ளுதல் போன்றவற்றில் கவனம் செலுத்தலாம். சனி பகவான் வக்ர நிலையில் மீன ராசியில் 2ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நீண்டகால சேமிப்பு திட்டங்களை மறுபரிசீலனை செய்யும் நேரம் இது. பொறுமையுடன் எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்தில் சிறந்த பலன்களை அளிக்கும். இந்த மாதம் உடனடி லாபத்தை விட நீண்டகால நிலைத்தன்மையை முன்னிலைப்படுத்துவது நல்லது. சமூக வட்டத்தில் உங்கள் இடம் வலுப்படுத்துவதற்கான சிறப்பான காலம் இது. சூரிய பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கும்போது சமூக நடவடிக்கைகளில் தலைமை ஏற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். நன்கு திட்டமிட்ட அணுகுமுறையுடன் சமூக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம். அதே நேரத்தில் புதன் பகவான் சிம்ம ராசியில் இருக்கும்போது பொது இடங்களில் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தும் திறன் அதிகரிக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர் கன்னிக்கு மாறும்போது ஆழமான ஆராய்ச்சி சார்ந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்கும் வாய்ப்புகள் உருவாகும். சுக்கிர பகவான் 15ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு மாறும்போது கலை மற்றும் கலாச்சார நடவடிக்கைகளில் செயல்களில் பங்கேற்பு அதிகரிக்கும். சமூக சேவை, கல்வி விழிப்புணர்வு, கலாச்சார பாதுகாப்பு போன்ற பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். இதனால் உங்கள் சமூக அந்தஸ்து வலுப்படும்.
இந்த மாதம் ஆன்மீக பாதையில் முக்கியமான முன்னேற்றங்களுக்கான காலமாக அமையும். ராகு பகவான் வக்ர நிலையில் உங்கள் முதல் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உள்முகமான தேடல் தீவிரமாகும். இந்த இடம் கும்பம் ராசியின் சதயம் நட்சத்திரப் பகுதியைச் சேர்ந்தது. அதன் ஆதிதேவதை வருண பகவான். அவர் கடல் மற்றும் நீரின் அதிபதி, சத்தியம் மற்றும் நீதியின் காவலர். அவரின் அருள் மனத்தெளிவை அளித்து உள்நோக்க பயணத்தை வலுப்படுத்தும். இந்த காலத்தில் பாரம்பரிய ஆன்மீக நூல்களை படிப்பதும் குருமார்களின் உபதேசங்களை கேட்பதும் நன்மை பயக்கும். கேது பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக ரீதியில் மற்றவர்களுடன் உறவாடும் போது ஆழமான அனுபவங்கள் கிடைக்கும். இந்த இடம் சிம்ம ராசியின் அவிட்டம் நட்சத்திரப் பகுதியைச் சேர்ந்தது. அதன் ஆதிதேவதைகள் அஷ்டவசுக்கள். இவர்கள் பிரபஞ்சத்தின் 8 தெய்வீக சக்திகள். அவர்களின் அருள் ஆன்மீக வளத்தை அளித்து உறவுகளில் உயர்ந்த மதிப்புகளை நிலைநிறுத்த உதவும். சத்சங்கங்களில் பங்கேற்பதும் ஆன்மீக கலந்துரையாடல்களில் ஈடுபடுவதும் உங்கள் உள்ளார்ந்த ஞானத்தை வளர்க்கும். குரு பகவான் மிதுன ராசியில் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் மந்திர ஜபம் மற்றும் வேத பாராயணத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். சனி பகவான் வக்ர நிலையில் மீன ராசியில் இருப்பதால் தியானம் மற்றும் யோக பயிற்சிகளில் நிலைத்தன்மை கிடைக்கும். இந்த மாதம் அதிகாலை வழிபாட்டு நேரங்களில் சிறப்பான ஆன்மீக அனுபவங்கள் பெறுவீர்கள். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று புரட்டாசி Amavasya நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய பரிகார முறைகளை பக்தியுடன் பின்பற்றுவது ஆன்மீகமும் உலகியலான நன்மைகளையும் தரும். மன அமைதிக்காக சந்திர பகவான் அருளை பெற திங்கள்கிழமைகளில் பால் தானம், அரிசி தானம், வெள்ளை துணி அல்லது வெள்ளி தானம் வழங்குவது சிறந்தது. சந்திர மந்திரம் பாராயணம் செய்து சிவாலயத்தில் அபிஷேகம் மேற்கொள்வது மனதை தெளிவாக்கும். மேலும் திங்கள்கிழமைகளில் நீர் அல்லது பால் மட்டுமே உட்கொண்டு சோமவார விரதம் அனுசரித்தால் மன உறுதி பெருகும். ராகு பகவான் வக்ர நிலையில் முதல் வீட்டில் இருப்பதால் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொண்டு அதனுடன் ஹனுமான் சாலீசா மற்றும் ராகு ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். துர்கை அம்மனை வணங்கி சிவப்பு அல்லது நீலம் நிற மலர்கள் சமர்ப்பித்து குங்கும அர்ச்சனையில் கலந்து கொள்ளலாம்.
விருப்பமுள்ளவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் எலுமிச்சை தீபம் ஏற்றி துர்க்கை மந்திரம் பாராயணம் செய்வதும் பயனளிக்கும். கேது பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் இருப்பதால் விநாயகர் வழிபாடு செய்து வியாழக்கிழமைகளில் பீலிப்பழம் மற்றும் மஞ்சள் சாதம் படைத்து சமர்ப்பிக்கலாம். கேது ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து உறவுகளில் தாழ்மையும் அமைதியும் பேணுவது நல்லது. சதுர்த்தி விரதம் மேற்கொள்வதும் ஆன்மீக பலனை அதிகரிக்கும். சூரிய பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு நகர்வதால் சூரிய நமஸ்காரம், ஆதித்ய ஹிருதயம் பாராயணம், கோதுமை அல்லது வெல்லம் தானம், அர்க்க இலை சமர்ப்பிப்பு ஆகியவை உடல் ஒளிமையும் உறவுகளில் சமநிலையும் பேணும். புதன் பகவான் ஏழாம் வீட்டிலிருந்து எட்டாம் வீட்டுக்கு செல்லும் போது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம், பச்சை பயறு தானம், ஏகாதசி விரதம் ஆகியவை உரையாடல்களில் தெளிவையும் ஒப்பந்தங்களில் நன்மையையும் தரும். சுக்கிர பகவான் ஆறாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீட்டுக்கு மாறுவதால் வெள்ளிக்கிழமைகளில் துர்கை அம்மன் அல்லது மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளை மலர்கள் சமர்ப்பிப்பு, பெண்கள் நல தானங்கள், துளசி பூஜை ஆகியவை தம்பதியரிடையே நல்லிணக்கத்தையும் கலை நயத்தையும் உயர்த்தும். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு நகர்வதால் அங்காரக ஸ்தோத்திரம் பாராயணம், சிவப்பு துணி மற்றும் சிவப்பு பருப்பு தானம், புனித யாத்திரைகள், திருத்தல தரிசனங்கள் ஆகியவை பயண பாதுகாப்பையும் தர்ம ஆழ்மனத்தையும் வலுப்படுத்தும். சனி பகவான் வக்ர நிலையில் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனீஸ்வர மந்திரம் அல்லது சனி பீஜ மந்திரம் ஜபம் செய்யலாம். விருப்பமுள்ளவர்கள் எள்ளெண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். அதே நேரத்தில் தேவையுள்ளோருக்கு உணவு வழங்கி நீலம் அல்லது கருப்பு உடை அணிந்து இரும்பு தானம் செய்து காகங்களுக்கு உணவு அளித்து சனி பிரதோஷ விரதம் அனுசரிப்பது பொருளாதார நிலைத்தன்மையையும் வாக்கு சாந்தத்தையும் தரும். குரு பகவான் மிதுன ராசியில் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குரு ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து மஞ்சள் துணி தானம் வழங்கலாம். வியாழக்கிழமைகளில் ஆலய தரிசனம் மேற்கொண்டு கடலை தானம் அல்லது மஞ்சள் பூஜை செய்யலாம். மேலும் தட்சிணாமூர்த்தி வழிபாட்டை மேற்கொள்வது கல்வி, புத்திசாலித்தனம், ஆன்மீக முன்னேற்றத்தை மேம்படுத்தும். விருப்பமுள்ளவர்கள் வியாழக்கிழமை விரதம் மேற்கொள்ளலாம். ராகு மற்றும் கேது பகவான்களின் பாதிப்பை நிவர்த்தி செய்ய நாக தேவரின் அருளை பெறும் பொருட்டு பால் அபிஷேகம் பக்தியுடன் செய்து சர்ப்ப தோஷ நிவாரண பூஜையில் முழுமனதுடன் பங்கேற்பது கிரகங்களின் தீய விளைவுகளை சாந்தப்படுத்தும். முன்னோர் திருநாள் காலத்தில் Amavasya நாளில் எள்ளுத்தானம், நீர் வழிபாடு, பிண்டதானம் ஆகியவற்றை முறையாகச் செய்தால் முன்னோர்களின் அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும்.
மேலும் முழுமதி மற்றும் Amavasya நாட்களில் ஆலய தரிசனம் செய்து தீபம் ஏற்றுவது ஆன்மீக பலனையும் உள்ளார்ந்த அமைதியையும் அதிகரிக்கும். இதனுடன் பொது ஆன்மீக வழிமுறைகளாக தினசரி தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம், குழு வழிபாடு அல்லது சத்சங்கங்களில் பங்கேற்பது மன அமைதியையும் உள்ளார்ந்த வலிமையையும் வளர்க்கும். September 2025 மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களின் மாதமாக அமையும். மாதத்தின் முதல் பாதியில் உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் கவனம் தேவைப்படும். அதே வேளையில் இரண்டாம் பாதியில் ஆழமான உள்ளார்ந்த மாற்றங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியாக ஆராய்ச்சி மற்றும் புதுமையான முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும். உடல் நலத்தில் சமநிலையான அணுகுமுறை அவசியம். குறிப்பாக மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஆன்மீக வளர்ச்சிக்கான சிறந்த காலமாக இந்த மாதம் அமையும், குறிப்பாக தியானம் மற்றும் சுயபரிசீலனையில் ஈடுபடுவோருக்கு. பொருளாதார விஷயங்களில் உடனடி முடிவுகளை விட நீண்டகால திட்டமிடலில் கவனம் செலுத்துவது நல்லது. சமூக அந்தஸ்தில் படிப்படியான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம், குறிப்பாக கலை மற்றும் கலாச்சார துறைகளில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு. இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.